காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஏழு பகுதி நாற்பது. ஆச்சாரியால் காட்டும் ஸ்ரத்தையின் சிறப்பு. வினயத்தின் அங்கங்களான பிரணிபாதம், பரிப்பிரச்சன சேவைகளை பகவான் சொல்லிவிட்டு அப்புறம் சிஷ்யனின் இன்னொரு கண் மாதிரியான ஸ்ரத்தையை சிறப்பித்து ஸ்ரத்தாவான் லபதே ஞானம், ஸ்ரத்தை உள்ளவனே ஞானம் பெறுகிறான் என்கிறார். அந்த இடத்தில் ஆச்சாரியால் பாஷ்யத்தில் ஒரு சூக்ஷ்மமான மனோதத்துவ சமாச்சாரம் சொல்லியிருக்கிறார். பகவான் முதலில் சொன்ன நமஸ்காராதிகளை பாஹ்யமானவை, அதாவது வெளி விஷயங்கள் என்று ஆச்சாரியால் சொல்கிறார். நமஸ்காரம் பண்ணுவதும் கேள்வி கேட்பதும் சேவை செய்வதும் வெளியிலே தெரிகிறவைதானே. இப்படி வெளியிலே ஒன்று தெரியும் போது அது வெளிக்கு நன்றாக தெரிந்தால் போதும், உள்ளுக்குள்ளே நமக்கு அந்த பாவம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, வெளியிலே அப்படி ஒரு ஷோ ஏற்படுத்திவிட்டால் போதும் என்றும் தோன்ற இடம் உண்டாகிறது. அப்படி தோன்றி மனசிலே பக்தி இல்லாமலே விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணலாம். சப்ஜெக்டில் நிஜமான இன்ட்ரெஸ்ட் இல்லாமலே இருக்கிற மாதிரி ஏதாவது கேள்விகள் கேட்கலாம். சரீர கைங்கரியமும் மனசு கலக்காமலே வெளிப்பார்வைக்கு பிரமாதமாக பண்ணி பேர் வாங்கி விடலாம். அந்த நமஸ்காரம், கேள்வி, கைங்கரியம் என்கிறவை வினயம் என்பதன் கீழ் வரவேண்டியவை. ஆனாலும் அவை நிஜமானதாக இல்லாத போது எப்படி வினயமாகும், எப்படி பலன் தரும்? கபடமாக நடித்து காட்டவும் இடம் தருகிற வினய அம்சங்கள் நாம் நேர் வழியில் ஸ்டெடியாக போகாமல் சலனமடையவும் செய்யலாம். முடிவில் நிஷ்பலனே மிஞ்சும். ஆனால் இன்னொரு கண் இருக்கிறதே, ஸ்ரத்தை என்று, அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை இந்த மாதிரி வெளி விஷயம் இல்லை, அது நம் உள்ளத்திலேயே இருப்பது. கபடம் கலக்காத, கலக்க முடியாத உண்மையான உள் விஷயம் அது. அதற்கு வெளி எக்ஸ்பிரஷனாக நாம் மற்றவர் பார்க்க செய்கிற எதுவும் இல்லை. ஆகையினால் அதில் நடிப்பதற்கு இடமில்லை. ஆகையால் ஸ்ரத்தை என்பதே மற்ற நமஸ்காராதிகளைப் போல நிஷ்பலனிலும் கொண்டுவிடலாம் என்ற ஆபத்து இல்லாததாகவும் பலன் பெறும் லட்சியத்தில் ஸ்டெடியாக சேர்ப்பதாகவும் இருக்கிறது. இப்படி ஆச்சாரியால் அழகாக பாகுபடுத்தி சொல்லியிருக்கிறார். அதனால் தான் ஞானம் அடைகிறவன் யார் என்றால் ஸ்ரத்தாவான் தான் என்று பகவான் ஸ்ரத்தைக்கு அழுத்தம் கொடுத்து சொல்லியிருக்கிறார் என்று நமக்கு புரிய வைக்கிறார். ஸ்ரத்தை பூர்ணமாகிவிட்டால் குருவிடம் பூர்ண சரணாகதியும் வந்துவிடும். அப்போது அவர் வாய் வார்த்தையாக உபதேசிப்பது, அதை இவன் மூளை மட்டத்தில் இறக்கிக் கொள்வது, நன்றாக இறக்கி கொண்டோமா என்று சோதித்து கேள்விகள் கேட்பது என்பதற்கெல்லாம் கூட அவசியமே இல்லாமல் போய்விடும். குரு அனுபவத்தை அப்படியே நேராக சிஷ்யனின் ஹிருதயத்துக்குள்ளே இறக்கி விடுவார். மற்றவர்களுக்கு அவன் சொல்லிக் கொடுப்பதற்காகத்தான் அப்போது அவர் மூளை மட்டத்திலும் அவனுக்கு எக்ஸ்பிளனேஷன்கள் கொடுத்து உபதேசம் செய்வதாக இருக்கும்.
அந்த சரணாகதியைத்தான் சாஸ்திரம் தலைமையானதாக விதித்திருக்கிறது. ஸ்திரீ பிரஜைக்கு பதியிடம் சரணாகதி, புருஷ பிரஜைக்கு குருவிடம் சரணாகதி, அதுவே மோட்ச சாதனம் என்று சொல்லியிருக்கிறது. சரணாகதியில் இரண்டு தினுசு சொல்வதுண்டு. மர்க்கட கிச்சோர நியாயம் என்றும் மார்ஜார கிச்சோர நியாயம் என்றும். மர்க்கட கிச்சோரம் என்றால் குரங்கு குட்டி, மார்ஜார கிச்சோரம் என்றால் பூனைக்குட்டி. குரங்கு ஜாதியில் குட்டிதான் தாயை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கும். அப்படி பக்தன் தன் முயற்சியால் பகவானை போய் பிடித்து கொள்ளணும் என்பது மர்க்கட கிச்சோர நியாயம். பூனை ஜாதியை பார்த்தாலோ குட்டி தன்னை ரட்சித்துக் கொள்ள வேண்டும் என்ற கவலையே இல்லாமல் அது பாட்டுக்கு கிடக்கிறது. தாய் பூனைதான் அதை வாயால் கவ்விக்கொண்டு இடமிடமாக எடுத்து போகிறது. இப்படி ஸ்வய பிரயத்னம் இல்லாமல் பகவானே பார்த்து கொள்ளட்டும் என்று இருப்பதுதான் மார்ஜார கிச்சோர நியாயம். இந்த இரண்டில் எது உயர்ந்தது என்ற விவாதம் இப்போது வேண்டாம். யாருக்கு எப்படி பிடிக்கிறதோ அப்படி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இரண்டு நியாயமும் பகவான் பக்தன் என்ற ஜோடி விஷயமாக சொன்னது. இதை குரு சிஷ்யன் என்ற ஜோடிக்கு வைத்து பார்க்கிற போது சுருக்கமாக ஒன்று மாத்திரம் சொல்லலாம் என்று தோன்றுகிறது. முதலில் சிஷ்யன் குருவை தேடி போய் அவரை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவருக்கு இவன் தேவைப்படுவதை விட இவனுக்குத்தானே அவர் அத்தியாவசியமாக தேவைப்படுகிறார். அதனால் மார்க்கட கிச்சோர நியாயத்தில் இவனே பிடித்து கொள்ளணும். அப்படி பிடித்து கொண்டால் அவர் மார்ஜார கிச்சோர நியாயத்தை நடத்த ஆரம்பித்து விடுவார். அதாவது அவரே இவனுக்கு முழு பொறுப்பும் எடுத்துக்கொண்டு இவனை நடத்தி போவார். இப்படி இரண்டு நியாயமாக பிரிக்காமல் இவன் அவர் இரண்டு பேருமே பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் விடாமல் பிடித்து கொண்டே குரு சிஷ்ய உறவு நடக்கிறது என்றும் சொல்லிவிடலாம். யார் சரியான குரு, சத்குரு, அவரை எப்படி கண்டுபிடித்து அடைவோம் என்று நிஜமான தாபத்துடன் ஒருவன் இருந்தானானால் ஈஸ்வரனே தூண்டிவிட்டு அப்படிப்பட்ட ஒருவர் இவனை தேடி வருவார் என்று சொல்லியிருக்கிறது. அதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகளும் இருக்கிறது. இதை பார்த்தால் யாரை பிடிப்பது என்றே தெரியாமல் சிஷ்யன் தவித்த போது குருவே வந்து பிடித்துக் கொள்கிறார் என்பதை பார்த்தால் முதலில் மார்ஜார கிச்சோர நியாயம் மாதிரியான ஒன்றாக தோன்றுகிறது. ஆனால் குரு வந்த பிறகும் சிஷ்யன் அவரை மர்க்கட கிச்சோரமாக பிடித்து கொள்ளத்தான் வேண்டும். நான் சொன்னதற்கு இன்னொரு திருத்தம் கூட. குருவுக்கும் சிஷ்யன் தேவைப்படத்தான் செய்கிறான். அவர் கற்றதை அனுபவித்ததை யாருமே வாங்கி கொள்ள வராவிட்டால் அவரும் தான் அது தன்னோடு போய்விடப்படாதே என்று சிஷ்யனுக்காக தவிப்பார். தன்னிடம் பிரம்மச்சாரிகள் வரணும் வரணும் என்று குரு தவித்து சொல்வது தைத்திரியத்தில் மந்திரமாகவே இருக்கிறது. ஆவஹந்தி ஹோமம் என்று இன்றைக்கு அதை சொல்லி ஹோமம் பண்ணி எத்தனையோ படுத்து போன பாடசாலைகளில் பசங்கள் வந்து சேர ஆரம்பிப்பதை பிரத்யக்ஷமாக பார்க்கிறோம். குரு இன்னார் என்று குறிப்பாக தெரியாவிட்டாலும் குரு என்று ஒருத்தர் வேண்டுமே, நமக்கான அந்த குரு யார் தெரியவில்லையே என்று முதலில் ஒருத்தன் தேடுகிறான். அப்புறம் அந்த குருவே வந்து அவனை பிடித்து கொள்கிறார், ஆட்கொள்கிறார் என்றால் முதலில் அவன் குருவை தேடினதே ஆசாமியாக இல்லாமல், ஆனால் தத்துவமாக இருக்கிற குருவை அவன் மனசில் பிடித்து போட்டு கொண்டால்தானே.
அப்படி அவன்தான் முதலில் பிடித்தான் என்பதால் இது மர்க்கட கிச்சோர நியாயமே என்றும் சொல்லலாம். குரு என்று ஒருவரையும் தேடாமல் பரம விராத்தியனாக இருக்கிற ஒருவனை கூட சத்குரு ஒருவர் தாமாக ஆட்கொண்டு ஒசந்த நிலைக்கு ஏற்றுவிப்பதும் உண்டு. அது ரொம்ப ரொம்ப அபூர்வமாகவே நடக்கிற ஒன்று. அங்கேதான் ஆரம்பமே மார்ஜார கிச்சோர நியாயம். சரியாக சொன்னால் மார்ஜார மாதா நியாயம். பொதுவாக என்ன சொல்ல தோன்றுகிறதென்றால், சிஷ்யன் என்று நாம் பண்ணக்கூடியதை மர்க்கட கிச்சோரமாக செய்வோம். குரு பண்ண வேண்டியது இன்ன என்று எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். அவர் பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று ஞானத்தை தருவது. அதற்காகத்தானே குரு என்று ஒருவரிடம் போவது. அதை அவர் எப்படி பண்ணுவாரோ பண்ணிவிட்டு போகட்டும். ஆனால் நிச்சயம் பண்ணுவார் என்ற நம்பிக்கையுடன் ஸ்ரத்தாவான்களாக நாம் நம் காரியமாக அவரை கெட்டியாக பிடித்து கொண்டிருப்போம். சரணாகதி நியாயங்கள் இரண்டில் எது என்று முடிவாக சொல்லத் தெரியாமல் இப்படி ஏதோ கலந்தாங்கட்டியாக இருக்கிற போது அதை பற்றி சொல்வானேன் என்றால் காரணம் இருக்கிறது. இரண்டிலும் மர்க்கட கிச்சோரம் மார்ஜார கிச்சோரம் என்பதாக கிச்சோர பிரஸ்தாபம் இருக்கிறது. கிச்சோரம் என்றால் குட்டி. குட்டியாக உள்ள மட்டும்தான் குரங்கு தாயை பிடித்து கொள்வதும் தாய் பூனை தன் குட்டியை பிடித்து கொள்வதும். குரங்கோ பூனையோ எதுவானாலும் குட்டி கொஞ்சம் பெருசானால் அப்புறம் அதுவும் தாயை விட்டு போய்விடுகிறது. தாயும் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. ஆனால் குரு சிஷ்யன் விஷயம் இப்படி இல்லை என்று வித்தியாசம் காட்டவே அந்த இரண்டு நியாயத்தையும் பற்றி சொன்னேன். குட்டியும் தாயும் ஒரு காலத்திற்கு அப்புறம் ஒன்றையொன்று விட்டுவிடுவது போல் குரு சிஷ்யர்கள் விடுவது என்பதே இல்லை. சிஷ்யன் ஆத்தியாத்மிகத்தில் குட்டியாக குருவிடம் வந்தவன். அவருடைய அனுகிரகத்தால் அவர் தாயாக இருந்து ஊட்டுகிற ஞானப்பாலால் ஆத்ம ஞானியாகவே பூர்ண வளர்ச்சி பெற்ற பிறகும் கூட குரு சிஷ்ய பாந்தவ்யம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படித்தான் சிஷ்யன் அத்வைத ஞானியாகவே ஆன பிற்பாடும் கூட குருவிடம் மாத்திரம் அத்வைதம் கொண்டாடி கொள்ள முடியாமல் துவைத்தம் மாதிரியான அசலே வேறே வேறே என்று பிரித்து விட்ட மாதிரி துவைத்தம் இல்லை, அந்த மாதிரியான ஒரு பாவம் இருக்கும். அந்த குருவும் ஞானியாக இருந்த போதிலும் இவனை வேறே மாதிரி நினைத்துத்தானே சிஷ்யன் என்று வைத்து உபதேசம் செய்தது. அதனால் அவரும் துவைத்தம் மாதிரியான உறவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று ஆகிறது. இவர் மார்ஜார அம்மாவாக பிடித்து கொள்வது, சிஷ்யன் மர்க்கட குழந்தையாக பிடித்து கொள்வது என்று அந்த உறவு என்னாலும் தொடர்கிறது. என்னாலும் என்றால் சிஷ்யனுக்கு அத்வைத சித்தி வந்த பிற்பாடும் தான். குரு ஜீவ யாத்திரை முடித்து சித்தி அடைவது என்கிறார்களே, அப்படி ஆன பிற்பாடும் தான். அத்வைத ஞானிகளும் விதேக முக்திக்கு பிற்பாடு கூட அனுகிரகம் மட்டும் பண்ணி கொண்டிருப்பது அனுபவிகளுக்கு பிரத்யட்சமாக தெரிந்த விஷயம். அது எப்படி என்றால் தெரியாது. அவர்களுடைய சரீரம் கர்மா எல்லாம் அழிந்து போய்விட்ட போதிலும் அவர்களுடைய அனுகிரக சித்தம் கருணை என்கிறது அது மட்டும் அழியாமல் அமிர்தமாக இருந்து கொண்டிருக்கும்படியாக ஈஸ்வரன் விளையாடுகிறான் என்றுதான் சொல்லணும். ஆகக்கூடி அத்வைத்தமாக கரைந்து போய்விடாமல் குரு சிஷ்யாள் என்று பரம பிரியமான ஒரு உறவு என்னாலும் இருக்கிறது. ஆச்சாரியாலே அவருடைய குருவையும் பரமகுருவையும் பிரம்ம வித்யா குரு பரம்பரை முழுவதையும் பரமபக்தியோடு ஸ்தோத்திரிப்பதில் அவருடைய சிஷ்ய பாவத்வைத்தம் தெரிகிறது. ஆச்சாரியாளை ஞானிகளாக அவருடைய சிஷ்யர்கள் சுரேஸ்வராச்சாரியாள், பத்மபாதாச்சாரியாள், தோடகாச்சாரியாள் ஆகியவர்கள் கருணாமூர்த்தியாக ஸ்துதித்திருப்பதிலிருந்து அவருடைய குரு பாவத்வைதம் தெரிகிறது. அவரும் மற்ற ஞானிகள் பல பேரும் தேசமெல்லாம் சஞ்சாரம் பண்ணி உபதேசம் செய்திருப்பதும் வருங்காலத்தில் பிறக்கப் போகிறவர்களுக்காகவும் கூட அத்வைத புஸ்தகங்கள் எழுதி வைத்திருப்பதுமே போதும் இந்த குரு பாவ துவைத்தத்தை காட்ட. பிரேமை என்பதன் பெருமை தெரிவதற்காக பராசக்தியின் லீலையில் இப்படி அத்வைதிகளுக்கும் குரு சிஷ்ய துவைத்தம் மாதிரியான ஒன்று சாஸ்வதமாக இருக்கிறது என்றே சொல்ல தோன்றுகிறது. கருணை என்று குரு காட்டும் பிரேமை, பக்தி என்று சிஷ்யன் காட்டும் பிரேமை. சொல்ல வந்த விஷயம், சிஷ்யனானவன் குருவிடம் சரணாகதி செய்ய வேண்டும் என்பது. பல குருமார்கள் வாய்த்தாலும் அவர்களில் முக்கியமானவரிடம் சரணாகதி, மற்றவர்கள் எல்லாரிடமும் ஆத்மார்த்தமான மரியாதை என்று இருக்க வேண்டும்.